அத்தியாயம் 112. இஃக்லாஸ், உள தூய்மை. மொத்த வசனங்கள் 4. இந்த அத்தியாயம் ஓரிறை கொள்கையை இரத்தினச் சுருக்கமாக கூறுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் 4 வசனங்கள் உள்ளன. முதலாவது, நபியே, மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. இரண்டாவது, அல்லாஹ் எவரிடமிருந்தும் தேவையற்றவன். மூன்றாவது, அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. நான்காவது, அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இத்துடன் இந்த சூரா முடிவடைகிறது. உங்களுக்கு எந்த சூறாவை தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை காமெண்டில் கூறுங்கள். குரானை தமிழில் கேட்கும் ஆர்வமுள்ள நபர்களுக்கு பகிருங்கள். மாற்று மத சகோதரர்களும் தெரிந்து கொண்டு பயனடைவார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.